அன்பு நெஞ்சங்களே வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியிலே உங்களோடு இணைவதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொளி இந்த சமூக பிரச்சனையை பற்றியது. பொதுவாக ஏற்கனவே நான் நிறைய காணொளிகள் பேசினேன். ஒரு ஐந்து காணொளிகள் பெண்ணுரிமை சிந்தனைகள் என்கின்ற தலைப்பில் ஒன்று இரண்டு மூன்றுன்னு வரிசையை பேசினேன். இப்போ நான் ஒரு கடந்த காலத்தில் எனக்கு நேர்ந்த ஒரு அனுபவத்தை ஒரு நான் சொல்ல போகிறேன். நான் வந்து பாலிடெக்னிக் படிச்சுக்கிட்டு இருந்த பொழுது ஒரு ஆசிரியர் வந்து சொன்னார், இந்த மாதிரி அதாவது பாடம் நடத்திட்டு அவருக்கு அந்த போர்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னால் வந்து அவருக்கு டைம் ஒரு வாரத்துக்கு பக்கம் இருந்துச்சு. இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரானிக்ஸுங்கிற அந்த பாடத்தை எடுக்க வந்த லெக்சரர் அவர். அவர் சொல்கிறாரு, இவர் வந்து சென்னைக்கு வந்து ஒரு வேலைக்கு வேலையாக போனதுனா இப்போ போயிருக்கிறாரு. அது திருச்சியில் இருந்துச்சு அந்த பாலிடெக்னிக்கு. அப்போ போனப்போ அங்கே பக்கத்தில் ஒருத்தர் இங்கிலீஷ் பேப்பர் வச்சுருந்துருக்காரு, இந்த ஹிந்து பேப்பர். அதை வாங்கி படித்தப்போ அங்கே ஒரு ஆர்டிக்கல் இங்கிலீஷில் வந்திருக்கு. அதை எழுதுனது வந்து ஒரு டென்த்தோ டுவெல்த்தோ படிக்கிற பையன். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு கணவன் எப்படி இருக்கணும், மனைவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவன் மேக்ஸை வச்சு எண்களை வச்சு அவன் சொல்லியிருக்கானாம். மனைவிங்கிறவ அது பெண் என்கிற ஒரு பூஜ்ஜியத்தை போல் இருக்கணும், கணவன்கிறவன் ஒன்று என்கிற அந்த ஒன்று ஜீரோன்னு அந்த பைனரி நம்பர் சொல்லுவாங்க இல்லையா, கம்ப்யூட்டரில் இருக்கிறது எல்லாமே டிஜிட்டல் ஃபார்மில் அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கணும். ஜீரோவுக்கு முன்னாடி வந்து ஒன்று வந்துச்சுன்னா பத்துன்னு வருது. ஒன்று ஜீரோன்னு போட்டிங்கன்னா பத்துன்னு நம்பர் வருது. ஜீரோவுக்கு பின்னாடி போட்டுட்டிங்கன்னா அது ஒன்றுன்னு தானே இருக்குது. இப்படி இது எவ்வளோ கொடுமையான ஒரு ஆணாதிக்க சிந்தனை பாருங்கள். இதை அவர் சொல்கிறார். அது எ எந்த வகையில் அது வந்து நியாயம்? முதல்ல ஜீரோன்னு ஒரு பெண்ணை வந்து மதிப்பீடு செய்வதற்கு இவர்கள் யார்? இது போன்ற அந்த ஒப்பீடுகள், உவமான உவமேயங்கள் எல்லாமே வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்தியும் ஆணை உயர்த்தியும் இருக்கிற இந்த சமூக கட்டமைப்பில் இது பாதி நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அண்மையில் கூட ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து அவங்க பாரதி பாஸ்கர் பேசியிருக்காங்க. அந்த மாதிரி என்ன பேசியிருக்காங்கன்னா, வாயாடி, மலடி என்கின்ற இந்த மாதிரி வார்த்தைகளுக்கெல்லாம் ஆண்பால் சொல் ஏன் இல்லை, ஏன்னா இதெல்லாம் உருவாக்கியவர்கள் ஆண்கள்னு. இன்னும் சில வார்த்தைகள் எனக்கு நினைவில் இல்லை. அவர்கள் வந்து எப்படின்னா, இதுக்கு ஆண்பால் சொல்லெல்லாம் சொல்லாமல் இல்லை, இருக்கும், உருவாக்க முடியாது. ஒரு மொழியில் வாயாடினா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண் ஆண் அப்படிலாம் வாய் பேசுனா அவன் திமிராக இருந்தால் அது வந்து அவனுடைய இயல்புன்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆண்கள் தான் உருவாக்குனாங்கங்கிற பாரதி பாஸ்கரோட கருத்தை நானும் ஏற்கிறேன். ஆனால் அவங்க வந்து இந்த இதுக்கு மட்டும் வார்த்தையை உருவாக்கிட்டு அதுக்கு வார்த்தையை உருவாக்காமல் விடலை. அவங்க அராஜகமாக என்ன சொல்ல வர்றாங்க, பெண் மட்டும்தான் அப்படி வாய் பேசாமல் அமைதியாக எதையும் சொன்னால் அடங்கி போகணும். அதுக்காக அவங்க வந்து வசதியாக அந்த வார்த்தையே உருவாக்காமல் இருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அட்டூழியம், யோசனை செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் சிந்திக்க நான் உங்கள் முன்னே வைக்கிறேன். அவர்கள் வந்து அந்த மாதிரி வார்த்தையை உருவாக்க முடியாத நிலையில் அவர்கள் இல்லை. அவர்கள் சொல்ல வருவது மறைமுகமாகவும் நேரடியாக என்னென்னா, ஒரு பெண் என்பவள் மட்டும்தான் வாயாடக்கூடாது என்கிற மாதிரி வந்து அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ இந்த படையப்பா படத்தில் கூட ஒரு வசனம் வரும், வந்து ஓவராக ஆடக்கூடாது, கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னா. கோபம் அந்த மாதிரி ஆங்காரம், தேவையற்ற கோபங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடாது. ஆனால் அவர் என்ன சொல்லுவார், பெண்களுக்கு மட்டும்தான் அது இருக்கக்கூடாது. அதாவது அநீதி கண்டு பொங்குகிற அறச்சீற்றம் என்பது இருபாலருக்கும் வேணும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொன்னார்கள் இல்லையா? ஆறுவது சினம் என்று ஔவையார் வந்து சொன்னாங்க. ரௌத்திரம் பழகுன்னு பாரதியார் சொன்னார். ரெண்டுமே சரிதான் என்பது என்னுடைய கருத்து. ரௌத்திரம் பழகுனா அநீதிகளை கண்டு பொங்கியெழு, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டு உடம்பையும் கெடுத்துக்காத மனதையும் கெடுத்துக்காத என்பது ஔவையார் சொன்னது. இது எல்லா காலகட்டத்துக்கும் எல்லா பாலினத்திற்கும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் இது பொருந்தும் இல்லையா? அந்த வகையில் இந்த கருத்துக்களை எல்லாம் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். தொடர்ந்து இது போல் நான் இந்த காணொலியில் பல செய்திகளை உங்களோடு பேச இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.